அண்மை செய்தி. குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் நடத்தும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தமிழ்நாடு அரசு தற்போது அறிவித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆளுநரின் தேநீர் விருந்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புறக்கணித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்க்கிறோம். ஆளுநரின் தேநீர் விருந்தை தமிழ்நாடு அரசு புறக்கணித்திருக்கிறது. மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை செல்வதால் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை என்ற அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர், அமைச்சர்கள் என அரசு சார்பில் யாரும் ஆளுநரின் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆளுநர் நடத்தும் தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு குறித்து பதிவு பண்ணுங்க.
ஆளுநர் தேநீர் விருந்து என்பது குடியரசு தின விழாவை முன்னிட்டு ஆளுநர் மாளிகையில் நாளை மாலை வழங்க இருக்கிறார். இந்த நிலையில் ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளும் இந்த தேநீர் விருந்தை புறக்கணிப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பிலும் தேநீர் விருந்தை புறக்கணிக்க இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஆளுநரின் செயல்பாடு என்பது தமிழக அரசுக்கு எதிராக தொடர்ச்சியாக செயல்பட்டு வருவதாகவும், ஆளுநர் பல்வேறு கருத்துக்களை தமிழ்நாடு அரசின் சார்பில் முன்னெடுத்து வைக்கிறது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. தமிழ்நாடு அரசு மட்டுமல்லாது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கூட்டணி கட்சிகளும் இது தொடர்பாக எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதே போல தமிழ்நாடு ஆளுநர் சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை முழுமையாக வாசிக்காமல் இருந்த நிலையில் ஜனநாயகத்தின் மாண்பை குலைக்கும் வகையில் ஆளுநரின் செயல்பாடுகள் இருக்கிறது என்று தமிழ்நாடு அரசு ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் நாளை ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தை புறக்கணிக்க இருப்பதாக தமிழ்நாடு அரசு சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாளை மதுரை அரிட்டாப்பட்டி செல்லக்கூடிய இருக்கக்கூடிய நிலையிலும் தேநீர் விருந்தில் பங்கேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. குடியரசு தின விழாவை முன்னிட்டு நாளை தமிழ்நாடு அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் ஆளுநர் பங்கேற்கிறார். ஆனால் மாலையில் நடைபெறக்கூடிய தேநீர் விருந்து, ஆளுநர் அளிக்கக்கூடிய தேநீர் விருந்தில் தமிழ்நாடு அரசு புறக்கணிப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ஆளுநரின் தேநீர் விருந்தை தமிழ்நாடு அரசு புறக்கணித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.